தாயின் பிறந்த நாளை பலரும் பலவிதமாக கொண்டாடுவர். அதிலும் சிலர் மறைந்த தாய்க்கு சிலை மற்றும் இன்னும் பல புதுவித முயற்சிகளை கையில் எடுத்து கொண்டாடுவர். அதன்படி தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு ராஜ்குமார். இவரது தாய் ஜோதி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்தார். இந்நிலையில் இவரது தாயின் பேரில் ஜோதி அறக்கட்டளை என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் ஒன்று நிறுவி தன்னால் இயன்ற உதவிகளை மாநிலம் முழுவதும் செய்து வருகிறார். இந்நிலையில் தனது தாயின் பிறந்த நாளை தஞ்சை மாநகராட்சி 6 மற்றும் 7வது டிவிஷனை சேர்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு உணவு விருந்தளித்து கொண்டாடியுள்ளார். அதன்படி தூய்மை பணியாளர்கள் உட்பட மாநகராட்சி டெங்கு கொசு ஒழிப்பாளர்கள் உட்பட 175 நபர்களுக்கு தனியார் மண்டபத்தில் chicken biryani, chicken gravy, kesari, ice cream என தடால் புடலாக விருந்தளித்துள்ளார். இதற்கு முன்னதாக மண்டபத்திற்கு வந்தவர்களுக்கு பாக்கு, பூ, பழம், பன்னீர் தெளித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாயின் பிறந்த நாளை புதுவிதமாக கொண்டாடிய பிரபு ராஜ்குமாருக்கு பலரும் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் வசந்த் நியூஸுடன்.